பொருளாதாரத்தில் சமூகத்தில் பொருளாதார அடிப்படையிலான வர்க்கமும் பாலின பங்கு பணிகளும் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூணு கேட்டகரி இருக்காங்க. என்ன அப்படின்னா உயர்தர வர்க்கம், நடுத்தர வர்க்கம், அப்புறமா வந்து கீழ்மட்டமாக இருக்கிறவங்க, அதாவது அடிமட்டமாக இருக்கிறவங்க மூணாவது கேட்டகரி. அந்த மாதிரி மூணாக பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உயர்தர வர்க்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட socio socio and economic class பற்றி தான் நம்ம இங்கே இந்த வீடியோவில் பேச போகிறோம். அவங்களோட இது வந்து சமூகத்துக்கு எவ்வளோ பொருளாதார அடிப்படையில் அவங்களோட பணம், வேலை, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபேமிலியில் எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து உரிமை கொடுத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து உயர்தர அந்த இதில் இருக்காங்க இல்லையா, அதில் உள்ள பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்க சொ நிறைய சொத்து எல்லாமே வந்து அவங்க பேர்லேயே இருக்கும். நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கும். அவங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லை வந்து வேலை இது மாதிரி போய் ப்ரொஃபஷன் வந்து அவங்களே சூஸ் பண்ணிப்பாங்க. நிறைய முடிவுகள் எல்லாமே வந்து அவங்களோட முடிவுகளை அவங்களே எடுத்துக்குவாங்க. அவங்க சம்மந்தப்பட்டமான எல்லா டிசிஷனுமே அவங்களே எடுத்துக்குவாங்க. இப்போ வீட்டில் வந்து ஒரு வேலைக்கு ஆள் வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஈஸியாக நடக்கும் அங்கே. ஒரு வீட்டில் வந்து ஒரு வேலைக்கு ஆள் வச்சுக்கிறது, இல்லை ஒரு வேறு எந்த வேலைக்காவது ஆள் வச்சுக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் நம்ம தனித்தனியாக ஒரு ஆள் பிரித்து கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆள் வைக்கிற அளவுக்கு ரொம்ப ரிச்சாகவும் இருப்பாங்க. ரொம்ப வந்து அத்தாரிட்டி அத்தாரிட்டிவேட்டிவாகவும் இருப்பாங்க அத்தாரிட்டிவாகவும் இருப்பாங்க. சரிங்களா? வேறு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னொன்று என்னென்னா, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதேமாதிரி அவங்களோட க்ளோஸ் பீப்புள், ரிலேட்டிவ்ஸை தான் ரொம்ப நம்புவாங்க. அவங்களோட சமயத்தில் இருக்கிறவங்க, ஜாதியில் இருக்கிறவங்க, இவங்கள தான் ரொம்ப நம்புவாங்க. மற்றவங்களுக்கு ரொம்ப அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப நம்பிக்கை வச்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ளே தான் அவங்களோட இது இருக்கும், சர்க்கிள் இருக்கும். நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. இதில் வந்து என்னென்னா, ஆனால் என்ன தான் இவங்க வந்து இந்த உயர்தர மக்கள் வந்து டிசிஷன் எல்லாம் இது பண்ணாலுமே கூட முக்கியமான டிசிஷன் வந்து அவங்க வீட்டில் வந்து ஆம்பளைங்க எடுப்பாங்க. அந்த ஆண்கள் வந்து வீட்டில் இருக்கிற ஆண்கள் தான் எடுப்பாங்க. குழந்தை பெற்றுக்கிறது எல்லாமே வந்து டிசிஷன் எல்லாமே வந்து அவங்களோட கையில் இருக்காது, ரெண்டு பேரோட கையில் கூட இருக்கும். ஓகேவா? நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க கையிலையும் குழந்த டிசிஷன் இதெல்லாம் வந்து அவங்க கையில் இல்லை, அவங்க வீட்டில் உள்ள ஆண்கள் தான் எடுப்பாங்க. என்ன வேலைக்கு போவாங்க, ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபேமிலியை பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்து வீட்டோட வேலை பொறுப்பு எல்லாமே வந்து இவங்க தலையில் தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு நம்மளோட பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுல இதிலலாம் வந்து ரொம்ப கட்டாயமாக இருக்காது. நான் நானே சூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஒரு திருமண வாழ்வாக எடுத்துக்கிட்டாலும் கூட அதில் வந்து சம உரிமை இருக்கும். ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் வந்து நான் வந்து ஓகே ஈக்குவல் ரைட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறமா வந்து நிறைய சொத்து வாங்கலாம், அந்த மாதிரி வீடு கட்டலாம், இந்த மாதிரி நகை வாங்கலாம் அப்படிங்கிறது சின்ன சின்ன சேமிப்புகள், அந்த மாதிரி திட்டங்கள்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்து முக்கிய முடிவுகள் வந்து எப்போதுமே ஆண்கள் தான் எடுப்பாங்கன்னு நான் சொல்லிட்டேன். பெண்களோட கருத்துக்களுக்கு அவங்களோட வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அவங்களோட இது வந்து வீட்டில் வந்து அவங்க ஏன்னா அவங்களும் வந்து ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஈக்குவலாக வந்து அவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. கீழ்நிலை வகுப்பினர் வகுப்பினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து வேலைக்கு வந்து போகிறது வந்து ஈஸியாக போகலாம். ஆனால் வந்து என்னென்னா எந்த வேலைக்கு வேணால் போகலாம், அவங்க டிசிஷன் அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனால் என்ன வந்து இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்கும். ஒரு வேளை அவங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கம் அந்த மாதிரி ஹஸ்பண்ட்க்கு இருக்குது அப்படின்னா இவங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழ்கிற மாதிரி அப்படிலாம் இருக்கும். குழந்த டிசிஷனும் வந்து இவங்களோட முடிவில் எப்போதுமே இருக்காது, ரெண்டு பேரோட முடிவுலையுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் வந்து டக்குன்னு ஒரு டிசிஷன் வந்து வீட்டில் அவங்க டக்குன்னு எடுத்துட முடியாது. அவங்க ஆண்கள் தான் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி ஆகும். இப்போ வீட்டு வேலை இந்த மாதிரி நிறைய வேலை வந்து பார்க்குறது இவங்களா தான் இருக்கும். இந்த ஒரு இடத்துல வேலை வைக்க வச்சுக்கிறாங்களா, வீட்டு வேலை பார்க்குறதுக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு குழந்த பார்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி சம்பளத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்து இவங்கள வந்து வேலைக்கு வச்சுக்குவாங்க. அதே மாதிரி வீட்டில் எல்லாமே குழந்த வந்து வீட்டில் சமையல் எல்லாமே ஏ டு இசட் வந்து இவங்க தான் வந்து மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். பொருளாதார நிலையில் ரொம்பவே வந்து கீழே இருப்பாங்க. பணம் தட்டுப்பாடு ரொம்பவே இருக்கும். நடுத்தரத்தில் வந்து கொஞ்சம் பணம் இது இருக்கும். மேல் மட்டத்தில் வந்து அவங்களுக்கு வந்து பண கஷ்டமே இருக்காது. ஆனால் கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே பண கஷ்டம் அந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய வந்து இவங்க நோயினாலேயோ இல்லை வந்து வீட்டில் உள்ள ஹஸ்பண்ட்னால் குடும்பத்தினால வந்து சண்டை இந்த மாதிரிலாம் இருக்கிற டிப்ரெஷன் அதுக்குள்ளேயே அவங்க இருக்கிறாங்க. இதுதான் அவங்க மூணு கேட்டகரியாக பிரித்து அவங்க மூணு பேரை பற்றி சொல்லியிருக்காங்க.